Multi cam editing. இந்த மாதிரி மல்டிபிள் கேமராஸில் ஷூட் பண்ணப்படுற வீடியோஸ் ஆகட்டும், பாட்காஸ்ட் ஆகட்டும், இன்டர்வியூஸ் ஆகட்டும், என் ஃபிலிம்ஸில் ஒரே சீனை 2-3 கேமராஸில் ஷூட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் கேமராஸில் ஷூட் பண்ண வீடியோஸை டாவின்சி ரிசால்வோட கட் பேஜில் எப்படி எடிட் பண்ணுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ட்ரைபில் சேர்ந்துக்கோங்க. ஸோ எஸ், ஆரம்பிக்கலாமா?
ஸோ இப்போ நீங்கள் பார்த்த அந்த வீடியோ DaVinci Resolve cut பேஜில் தான் எடிட் பண்ணேன். அதை எப்படி எடிட் பண்ணுங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம்.
ஸோ இப்போ நம்ம DaVinci Resolve cut பேஜில் இருக்கிறோம். 4 ஃபுட்டேஜஸ் இம்போர்ட் பண்ணியிருக்கோம். இது நாலுமே சேம் சீனை டிஃப்ரெண்ட் கேமராஸில் ஷூட் பண்ணப்பட்ட ஃபுட்டேஜஸ் தான். நீங்கள் பேசிக்கலி ஒரு 2 ஷாட் இல்லை 10 ஷாட் 20 ஷாட், அந்த ஷாட்ஸ் எல்லாமே ஒரே சீனை தான் எடுக்கப்பட்டதுன்னா அதை மல்டிகேம் எடிட் பண்ணுறதுக்கு அது நாலுத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு மேலே இங்கே ஒரு 2 ஆரோ மார்க் இருக்கிற ஒரு ஐக்கான் இருக்குது. ஸோ இந்த ஐக்கானுக்கு பேர் auto sync icon or sync கிளிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த 4 ஷாட்டும் இங்கே இந்த விண்டோவில் வந்துடும். ஸோ இப்போ இந்த 4 ஷாட்டையும் சிங்க் பண்ணுறதுக்கு நம்ம எய்தர் டைம் கோட் யூஸ் பண்ணணும். டைம் கோட் இந்த சென்ஸ் எல்லா கேமராவையும் ஒரே நேரத்தில் ஆன் பண்ணி ஒரே நேரத்தில் ஆஃப் பண்ணியிருக்கணும். ஸோ அப்படி பண்ணியிருந்தால் மேபி இந்த டைம் கோடு வந்து சிங்க் ஒர்க் ஆகலாம். பட் இங்கே வந்து நம்ம ஆடியோவை நம்ப போகிறோம். ஆடியோவோட வேவ் ஃபார்மை வச்சு நம்ம சிங்க் பண்ண போகிறோம். ஏன்னா நான் வந்து 4 கேமராவையும் வேறு வேறு டைமிங்கில் ஸ்டார்ட் பண்ணேன். பட் 4 கேமராலையும் ஆடியோவோட வேவ் ஃபார்ம் இருக்கும். ஸோ அதை வச்சு நம்மளால் சிங்க் பண்ணிட முடியும். ஸோ நான் அதை செலக்ட் பண்ணிட்டு இங்கே ஆட்டோ சிங்க்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுறேன். இப்போ ஆட்டோ சிங்க் பண்ணிருச்சு. ஸோ இப்போ இந்த 4 ட்ராக்கில் பார்த்தாலே தெரியும் கோப்ரோவோட தான் வந்து பெரிய வீடியோ. ஏன்னா கோப்ரோவில் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண வீடியோவை. நெக்ஸ்ட்டு ஃபோனு, அடுத்தது A7 Mark IV and லாஸ்ட்டாக ZV-E10 Mark II. So இந்த 4 ட்ராக்கும் இங்கே இருக்கா. இப்போ நம்ம சேவ் சிங்க் கொடுத்துடலாம். சேவ் சிங்க் கொடுத்தோடனே மீடியா புல்லில் இந்த 4 ட்ராக்குக்கும் டாப் ரைட் கார்னரில் அந்த டபுள் ஆரோ சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, blue colour double arrow symbol. So இது வந்து என்ன குறிக்குதுன்னா இந்த ஷாட் இன்னொரு ஷாட்டோட சிங்க் ஆயிருக்குங்கிறத புரிய வைக்கிறதுக்கு தான் இந்த 4 வீடியோலையும் டாப் ரைட் கார்னரில் இந்த டபுள் ஆரோ இருக்குது. ஸோ இப்போது இந்த 4 ஷாட்டில் எனக்கு எது மாஸ்டர் ஷாட்? மாஸ்டர் ஷாட்னா அந்த ஷாட்டில் தான் ஆடியோ கரெக்டாக இருக்குது, அந்த ஷாட் தான் எனக்கு வந்து main shot or A roll அப்படின்னு வச்சுக்கலாமா. ஸோ அந்த மாஸ்டர் ஷாட் எந்த ஷாட்டோ அந்த ஷாட்டை நான் எடுத்து ட்ராக் பண்ணி டைம்லைனில் போட்டுக்கிறேன். ஸோ இப்போயும் நம்ம கட் பேஜில் தான் இருக்கோம். கட் பேஜ்லேயே ஃபுல் மல்டி கேமோட ரஃப் டிராஃப்டை முடிக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது நான் எல்லாத்தையும் ஆன் பண்ணுற ஷார்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் தாண்டி போயிடலாம்.
Multi cam editing இந்த மாதிரி மல்டிபிள் கேமராஸில் ஷூட் பண்ணப்படுற வீடியோஸ் ஆகட்டும்.
ஸோ இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த இடத்துல வந்து நான் என்னோடய டைம் லைனை வச்சுட்டு ஓ கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ ஓ கிளிக் பண்ண என்ன ஆகும், ஃபஸ்ட்டுலேருந்து அந்த பாயிண்ட் வரைக்கும் இருக்கிற எல்லா செக்ஷனும் மார்க் ஆகிடும். ஸோ கண்ட்ரோல் எக்ஸ் கொடுத்து அதுக்கு முன்னாடி இருக்க எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடுறேன். ஸோ வீடியோ இப்படி தான் ஸ்டார்ட் ஆக போகுது.
Multi cam editing.
So இந்த 3 செகண்டில் நான் 3 கேமராவை பார்த்துட்டேன். ஓகேவா? ஸோ இந்த 3 கேமராவோட ஷார்ட்ஸையும் நான் வந்து இன்சர்ட் பண்ணி ஆகணும். ஸோ இப்போ என்னோடய மாஸ்டர் கிளிப்பை நான் எதுவுமே பண்ணாமல் இன்சர்ட் பண்ணுறது எல்லாத்தையும் செகண்ட் ட்ராக்கில் மட்டும்தான் இன்சர்ட் பண்ண போகிறோம். மாஸ்டர் ட்ராக் வந்து அப்படியே இருக்க போகுது, ஏன்னா அதில் தான் கரெக்டான ஆடியோ இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ மல்டி வந்து மாஸ்டர் ட்ராக், அதனால் அதை விட்டுடலாம்.
Multi.
So கேம்னு சொல்கிறப்போ நான் லெஃப்ட்டில் இருக்க ZV-E10ஓட ஷார்ட்டை பார்க்குறேன். ஸோ எனக்கு இப்போ அந்த ஷார்ட்டை இதுக்கு மேலே இன்சர்ட் பண்ணணும். ஸோ அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், அதாவது எடிட்டிங் ஃபாஸ்டர் வித் கட் பேஜ்னு ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம் அதுக்கு முன்னாடி. அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம், அதாவது மல்டி கேம் எடிட்டிங் வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்னு சொல்லியிருந்தேன். அது என்னென்னா சிங்க் பின்ஸ். ஸோ இந்த சிங்க் பின்ஸ் ஆப்ஷன் வந்து மீடியா பூலுக்கு பக்கத்தில் இருக்க பட்டன், அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த 4 ஷார்ட் இருக்குது இல்லையா, சிங்காக இருக்கிற 4 ஷார்ட்டும் இங்கே ட்ராக்ஸாக தெரியும், இங்கே டிஸ்பிளேஸாக தெரியும். ஸோ எத்தனை ஷார்ட்ஸ் இருந்தாலும் இங்கே வந்து அது அப்படியே டிஸ்பிளே ஆகிடும். ஓகேங்களா? எத்தனை ஷார்ட் சிங்க் பண்ணியிருக்கீங்களோ அது எல்லாமே டிஸ்பிளே ஆகிடும். அண்ட் கரண்ட்டாக எந்த இது வந்து டாப்பில் இருக்குது, எந்த இது வந்து மேலே இருக்கோ அது வந்து ரெட் கலரில் ஹைலைட் ஆகிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இங்கேருந்து நெக்ஸ்ட்டு கேமராவுக்கு மூவ் ஆகிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கரெக்டாக நான் கேமரா பார்க்குறேன். ஸோ இந்த ஷாட் தான் உள்ளே வரணும் கரெக்டாக. அதுக்கு முன்னாடி எனக்கு இப்போ மற்ற ஷார்ட்ஸோட ஆடியோலாம் தேவையில்லை, வீடியோ மட்டும்தான் தேவை. ஸோ போன வீடியோவில் சொல்ல மாதிரி வீடியோ ஒன்லி பட்டன் கார்னரில் இருக்கு இல்லையா, அதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு டாஸ்க் முடிஞ்சிருச்சு. இப்போ எனக்கு இந்த ஷாட் உள்ளே வரணும். இந்த ஷார்ட்டை அப்படியே ஜஸ்ட் கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணி உள்ளே தூக்கி போட்டுடலாம். அவ்வளோதான். இது ஒரு வழி. அப்படி இல்லையா கண்ட்ரோல் செட் பண்ணிவிட்டு எந்த ஷார்ட்டோ அதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பிளேஸ் ஆன் டாப்னு ஒரு ஆப்ஷன் வந்து நான் முன்னாடியே போன வீடியோவில் சொன்னேன் இல்லையா ஃபாஸ்ட் கட்டில். ஸோ இந்த பிளேஸ் ஆன் டாப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஷார்ட் அப்படியே மேலே வந்துடும். ஸோ ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் மட்டும்தான் வரும், ஃபுல் வீடியோவும் வராது, அந்த ஃபியூ செகண்ட்ஸ் மட்டும்தான் வரும். ஸோ இப்போ நம்ம இதை ப்ளே பண்ணி பார்க்கலாம்.
Multi cam editing.
So நீங்கள் வந்து இந்த ரெட் கலர் பாக்ஸ் வந்து இந்த ஃப்ரேம்லேருந்து, அதாவது இந்த விண்டோலேருந்து இந்த விண்டோவுக்கு மூவ் ஆயிருக்கு, அதை நோட் பண்ணிங்கன்னான்னு தெரில. ஸோ இதை நம்ம வந்து ஃபுல் ஸ்க்ரீனில் பார்ப்போம். இந்த 4 ஸ்க்ரீனாக இல்லாமல் சிங்கிள் ஸ்க்ரீனாக பார்ப்போம். அதுக்கு டைம் கிளிக் பண்ணிவிட்டு ஃபுல் ஸ்க்ரீனில் பார்ப்போம்.
Multi cam.
Okay, so இப்போ ஆல்மோஸ்ட் ஓரளவு நல்லா இருக்குது. பட் என்னென்னா இந்த மூமெண்ட் இருக்குது இல்லையா, இங்கேருந்து அடுத்த கேமராவுக்கு நான் ஃபேஸை மூவ் பண்ணி அந்த கேமரா வரணும். ஸோ அந்த மூமெண்ட் வந்து நம்ம வந்து ஹாஃப் வந்து இந்த கேமராவும் செகண்ட் ஹாஃப் வந்து இந்த கேமராலேருந்து வரணும். ஸோ அது வராத மாதிரி இருக்குது. அதனால் நான் மேலே இருக்க ஷாட் வந்து கொஞ்சம் ட்ராக் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன்.
Multi cam.
இப்போ அடுத்த ஷாட். ஸோ அடுத்த ஷாட்டுக்கு போகிறப்போ நான் வந்து சொன்ன மாதிரி செகண்ட் ட்ராக்லேருந்து எடுத்துக்க போகிறேன். ஸோ அதனால் இதை நான் வந்து அப்படியே வச்சுட்டு மறுபடியும் சிங்க் பின்னில் போயிட்டு, ஸோ இது மொபைல் ஷாட்டு, மொபைல் ஷாட்டை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதை அப்படியே ட்ராக் பண்ணி இந்த இடத்துல போட்டுக்கலாம்.
Cam editing. இந்த மாதிரி மல்டிபிள் கேம்.
ஓகே, ஸோ இப்போது கரெக்டாக இருக்குது. நம்ம மறுபடியும் டைம்லைன் வியூவில் வச்சு பார்த்துடலாம்.
Multi cam editing.
Okay, இது மொபைலில் எடுத்ததுங்கிறதால அந்த எக்ஸ்போஷர்லாம் கரெக்டாக மெயின்டைன் ஆகலை. ஸோ அதெல்லாம் இக்னோர் பண்ணிவிடுங்க. நான் இப்போது ஃபஸ்ட்டு ஒரு 3 செகண்டில் 3 கேமரா மாற்றியாச்சு.
இந்த மாதிரி மல்டிபிள்
இப்போ நான் எங்கே பார்க்குறேன்னா கோப்ரோவை பார்க்குறேன். ஸோ கோப்ரோ வந்து பிடிஎஸ்ஸை ரெக்கார்ட் பண்ணுது. ஸோ எனக்கு இந்த இடத்துல கோப்ரோ வரணும். ஸோ எங்கே கோப்ரோ வரணுமோ அந்த இடத்துக்கு போய்க்கிறேன். இப்போ தான் நான் கோப்ரோ பார்க்குறேன். ஸோ கோப்ரோவோட ஷாட்டுக்கு போகிறதுக்கு மறுபடியும் சிங்க் பின்னில் போயிட்டு இந்த கோப்ரோ ஷாட்டை கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணி ட்ராக் 2ல் வச்சுக்கிறேன். ஸோ கோப்ரோ வந்து 3:4 ரெக்கார்டிங்கில் இருக்கிறதால அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி ஃபுல் ஸ்க்ரீன் கொண்டு வரணும். ஸோ அதுக்கு நான் டைம்லைன் வியூக்கு போயிட்டு கோப்ரோவோட ஷாட்டை மட்டும் இன்ஸ்பெக்டர் டூல்ஸை வச்சு ஜூம் பண்ணிக்கிறேன். எஸ், ஸோ இப்போ இந்த கோப்ரோ ஷாட்லேயே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வந்து மொபைல் ரெக்கார்ட் ஆகுது, இங்கே ஒரு கேமரா ரெக்கார்ட் ஆகுது, அங்கே ஒரு கேமரா ரெக்கார்ட் ஆகுது, அங்கே ஒரு லைட் வச்சுருக்கேன். அண்ட் இது நம்மளோட மெயின் லைட். ஸோ இப்படி தான் வந்து இந்த ஷாட்டே எடுக்கப்பட்டது. ஸோ இது கோப்ரோ எவ்வளோ தூரம் வருதுங்கிறத பார்த்துக்கலாம்.
மாதிரி மல்டிபிள் கேமராஸில் ஷூட் பண்ணப்படுற
இப்போ நான் இந்த இடத்துல டேர்ன் பண்ணிட்டேன்.
வீடியோ
ஸோ இப்போ வந்து அங்கே இருக்கிற கேமராவுக்கு போகணும். ஸோ எங்கேருந்து போகணுமோ அங்கே போயிட்டு சிங்க் பின்ஸில் போயிட்டு, ஸோ எப்போ நான் கேமராவை பார்க்க ஆரம்பிக்கிறேன் இங்கே. ஸோ இதை அப்படியே ட்ராக் பண்ணி இப்படி போட்டுக்கிறேன்.
வீடியோஸ் ஆகட்டும், ஷூட் பண்ணப்படுற வீடியோஸ் ஆகட்டும்,
ஸோ இப்போ மறுபடியும் நான் திரும்பி ஃப்ரண்ட் கேமராவை பார்க்குறேன். ஸோ அதை வந்து ட்ராக் பண்ணி செகண்ட் ட்ராக்கில் போட்டுக்கிறேன்.
வீடியோஸ் ஆகட்டும், பாட்காஸ்ட் ஆகட்டும்,
இப்போ மறுபடியும் ஃபோனை பார்க்குறேன். ஸோ ஃபோனோட ட்ராக்கை ஜஸ்ட் ட்ராக் பண்ணி போட்டுக்கிறேன்.
ஆகட்டும், இன்டர்வியூஸ் ஆகட்டும்.
ஸோ இதே மெத்தடை ஜஸ்ட் ஃபாலோ பண்ணி ஒரு ரஃப் டிராஃப்ட் எடிட் பண்ணிடலாம். ஸோ இப்போ ஒரு ரஃப் டிராஃப்டை முடிச்சிட்டேன். சேம் மெத்தடை யூஸ் பண்ணி ரஃப் டிராஃப்ட் பண்ணி முடிச்சாச்சு. இது எப்படி இருக்குன்னு ப்ளே பண்ணி பார்த்துடலாம்.
Multi cam editing. இந்த மாதிரி மல்டிபிள் கேமராஸில் ஷூட் பண்ணப்படுற வீடியோஸ் ஆகட்டும், பாட்காஸ்ட் ஆகட்டும், இன்டர்வியூஸ் ஆகட்டும், என் ஃபிலிம்ஸில் ஒரே சீனை 2-3 கேமராஸில் ஷூட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் கேமராஸில் ஷூட் பண்ண வீடியோஸை DaVinci Resolve Cut Page-இல் எப்படி எடிட் பண்ணுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ட்ரைபில் சேர்ந்துக்கோங்க. ஸோ எஸ், ஆரம்பிக்கலாமா?
Nice, it's pretty decent, நல்லா வந்திருக்கு. ஸோ இந்த ஒரு சேம் மெத்தடு தான். ஒரு 4 விண்டோ இருக்குது, அதில் எங்கெங்கே தேவையோ நீ ஜஸ்ட்டு ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணால் போதும், Multi Cam editing done. So இப்போ நம்ம இன்னும் சில விஷயங்களை பார்ப்போம். ஸோ நான் முன்னையே சொல்லியிருந்தேன் இந்த சிங்க் பின்னை பற்றி இந்த மல்டி கேம் எடிட்டில் சொல்கிறேன்னு. அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம், இப்போது இந்த ஷார்ட் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ எனக்கு வந்து இந்த கோப்ரோ ஷாட்டுக்கு பதில் வேறு ஒரு ஷாட் வேணும். ஆனால் இதே ஆடியோ இருக்கிற அந்த செக்ஷன் தான் ரீப்ளேஸ் ஆகணும். ஸோ நான் இப்போது எங்கேருந்து எது வரைக்கும் ரீப்ளேஸ் ஆகணுங்கிறத IO mark வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ நான் மார்க் பண்ணோன்னே இங்கே வந்து அந்த கிரே கலர் ஹைலைட் ஆகுது. ஸோ இப்போ நான் எந்த ஷாட்டை ரீப்ளேஸ் பண்ணணுமோ அந்த ஷாட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த ஷாட்டை கிளிக் பண்ணிவிட்டு டைம்லைன் ஃபுல்லாக செலக்ட் ஆயிருக்கான்னு பார்த்துக்கோங்க. மேபி சம்டைம்ஸ் டைம்லைன் வந்து ஹாஃப் செலக்ட் ஆயிருக்கும். ஸோ டைம்லைன் ஃபுல்லாக செலக்ட் ஆயிருக்கான்னு பார்த்துட்டு இங்கே கீழே ஒரு ஐக்கான் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஐக்கான் வந்து நான் மல்டி கேம் வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இந்த ஐக்கான் தான் சோர்ஸ் ஓவர் ரைட். ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா என்ன ஆகும், அந்த செக்ஷனுக்கான அந்த வீடியோவில் இருக்கிற சேம் ஆடியோக்கான வீடியோ வந்து ஜஸ்ட் மேலே வந்து உட்காரும். ஸோ இப்போ நம்ம ப்ளே பண்ணி பார்க்கலாம்.
இந்த மாதிரி மல்டிபிள் கேமராஸில் ஷூட் பண்ணப்படுற
புரியுதுங்களா? ஸோ கோப்ரோவில் இந்த ஷாட்டுக்கு மேலேயே சேம் ஆடியோவில் இருக்கிற இன்னொரு ஷாட் நம்ம இப்போ ஈஸியாக ப்ளேஸ் பண்ணிட்டோம். ஸோ இதுக்கு தான் அந்த சோர்ஸ் ஓவர் ரைட் வந்து யூஸ் ஆகுது. ஸோ நம்ம இப்போ அதுக்கு தேவையில்லை, அதனால் டெலீட் பண்ணிடுறேன். இப்போ இன்னொரு ஒரு ட்ரிக். ஸோ இப்போ ஜஸ்ட் இமேஜின் நான் இந்த ஷார்ட்டை வந்து ட்ராக் பண்ணி போடுறப்போ கரெக்டாக போடல. இப்போ ஏதோ ஒரு ரெட் கலர் மார்க் வருது, அது வந்து நமக்கு தப்பாக இருக்குங்கிறத டினோட் பண்ணுது. நான் இன்னும் கொஞ்சம் கூட நவுத்தி போட்டுறேன். இப்போது இதை வந்து கரெக்டாக போடல. ப்ளே பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இன்டர்வியூஸ் ஆகட்டும்,
சிங்க் இல்லை, லிப்சிங்க் இல்லை. ஸோ லிப்சிங்க் இல்லை, நல்லா நோட் பண்ணுங்கள்.
இன்டர்வியூஸ் ஆகட்டும்.
ஸோ இப்போ இந்த லிப்சிங்கை கொண்டு வரதுக்கு நம்ம இந்த ஷார்ட்டை ரீசிங்க் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறோன்னா, ஜஸ்ட் இந்த கிளிப்பை செலக்ட் பண்ணிவிட்டு டைம்லைனில் இங்கே மேலே பார்த்தீங்கன்னா எடிட் ஆக்ஷன்ஸ்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி ரீசிங்க் கிளிப். சில பேருக்கு இந்த ஐக்கானே இங்கே இருக்கும், சில பேருக்கு வந்து இங்கே என்ன வேணுங்கிறத செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரீசிங்க் கிளிப்பை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த கிளிப்பு ஆட்டோமேட்டிக்காக சிங்க் ஆகி வந்துருச்சு.
ஆகட்டும், இன்டர்வியூஸ் ஆகட்டும்,
பார்த்தீங்களா, சிங்க் ஆயிடுச்சு.
ஆகட்டும், இன்டர்வியூஸ் ஆகட்டும், என் ஃபிலிம்.
நல்லா இருக்குல்ல? ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி சின்னதாக ஒரு லிப்சிங்க் இல்லாமல் இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ரீசிங்க் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக சிங்க் பண்ணிடும். ஸோ எஸ் டைப் இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். மல்டி கேம் எடிட்டிங்கை எப்படி குவிக்காக DaVinci Resolve Cut Page-இல் பண்ணலாங்கிறத நம்ம பார்த்துட்டோம். ஸோ இன்னும் இதை வந்து சூப்பராக மாற்றுறதுக்கு இதில் நிறைய எஃபெக்ட்ஸ் கொண்டு வர்றது, ஆர் ஃபியூஷன் பேஜில் போய் நிறைய விஎஃப்எக்ஸ்லாம் பண்ணுறதெல்லாம் பண்ண முடியும். ஸோ அதெல்லாம் வந்து அடுத்தடுத்த எபிசோட்ஸில் பார்க்கலாம். ஸோ சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ட்ரைபில் சேர்ந்துக்கோங்க. நம்ம வந்து DaVinci Resolve ஒரு full end to end course வந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வரைக்கும் 6th video, இது 6th video actually நினைக்கிறேன். 6 வீடியோஸ் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ மற்ற வீடியோஸ் பார்க்கணுன்னா போய் கோர்ஸை செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ஹாய், I'm Girish. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்ரைபில் சேர்ந்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். First time that's it for this video. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye.